அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியத்தின் பணிவான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எழு பிறவி நீர் நிலத்தில் அந்த பாடலை காணப்போகிறோம். இது பொது பாடலிலிருந்து எடுத்தது. அருணகிரிநாதர் பல பாடல்கள் பாடியிருக்கிறார். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு கருத்தை தெரிவிக்கிறார். இதில் எந்த கருத்தை தெரிவிக்கிறார் என்று பிற்பாடு பார்க்கலாம். இப்பொழுது அதை வரி வடிவில் கண்டு களிக்கலாம். அதற்கு பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இப்பொழுது வரி வடிவம். எழு பிறவி நீர் நிலத்தில் இரு வினைகள் வேர் பிடித்து இடர் முளைகளே முளைத்து வளர் மாயை எனும் உலவையே பனைத்து விரக குழையே குழைத்து இருள் இலைகளே தழைத்து மிக நீளும் இழவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருநீழல் இசையில் விழ ஆதபத்தி அழியும் முன்னமே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே. வழுவு நெறி பேசு தக்ஷன் இசையும் மகசாலை உற்ற மதி இரவி தேவர் வஜ்ரப்படையாளி மலர் கமல யோனி சக்கரவளை மருவு பாணி விக்ரமறைய எதிர் வீர உக்ரர் புதல்வோனே. அழகிய கலாப கற்றை விகடமயில் ஏறி எட்டு அச்சலமிசை வாகையிட்டு வரும் வேலா அடல் அசுரர் சேனை கெட்டு முறிய மிக மோதி வெட்டி அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு களித்து விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்களின் இசையில் கேட்கலாமா?
எழு பிறவி நீர் நிலத்தில் இருவினைகள் வேர்பிடித்து இடர் முளைகளே முளைத்து வளர்மாயே. எழு பிறவி நீர் நிலத்தில் இருவினைகள் வேர்பிடித்து இடர் முளைகளே முளைத்து வளர்மாயே. எனும் உலவையே படைத்து விரக குழையே குழைத்து இருள் இலைகளே தழைத்து மிக நீளும். எனும் உலவையே படைத்து விரக குழையே குழைத்து இருள் இலைகளே தழைத்து மிக நீளும். இழவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருநீழல். இழவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருநீழல். இசையில் விழ ஆதபதி அழியும் உணமே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே.
எழு பிறவி நீர் நிலத்தில். இந்த பாடலில் ஒன்று கவனிக்க வேண்டும். இரு பிரிவாக பிரித்திருக்கிறார். ஒரு பிரிவில் ஒரு பகுதியில் மரம், மற்றொரு பகுதியில் நாம். எழு பிறவி என்பது நீர்நிலம், நிலம். நிலத்தில் விதை விதைத்து அது வேர் பிடித்து அது முளை வந்து பிறகு அது கிளைகளாகி பிறகு பழுத்து என்று வருவார். இப்படி அதை பார்க்க போகிறோம். ஏழு பிறவி நீர் நிலத்தில், ஏழு பிறவி என்னும் நீர் கொண்ட நிலத்தில். நிலம் இந்த பக்கம் இருக்கிறது, ஏழு பிறவி இந்த பக்கம் இருக்கிறது. இரு வினைகள் வேர் பிடித்து அந்த ஏழு பிறவி இருக்கிறது. ஏழு பிறவியை தாண்டி அதில் ஒரு பிறவி மனித பிறவி, மனித பிறவி அடைந்திருக்கிறோம். அது அந்த மனித பிறவி ஒரு பக்கம், இப்பொழுது மரம் ஒரு பக்கம், இரண்டையும் நாம் பார்க்க வேண்டும். இந்த மனித பிறவியில் என்ன இரு வினைகள் வந்து விடுகிறது. இரு வினைகளால் நமக்கு பிறவி ஏற்படுத்தியிருக்கிறது. இப்பொழுதும் வினைகளை சேர்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு நேராக மரத்திற்கு என்ன கூறுகிறார்? வேரை கூறுகிறார். முதலில் நிலம் கூறினார். நிலத்தில் விதை விதைத்தாகிவிட்டது, அதுதான் பிறவி எடுத்தாகிவிட்டது. இந்த பக்கம் பிறவி, மனிதன் பிறவி எடுக்கிறான். இது விதை, விதை இப்பொழுது என்ன ஆகிறது? வேர் பிடித்து விட்டது. வேர் பிடித்தவுடன் வேர் எங்கே இருக்கிறது? நிலத்தின் அடியில் இருக்கிறது. அப்படித்தான் அந்த இரு வினைகளும் எங்கே இருக்கிறது? போன ஜென்மத்தில் இருக்கிறது, போன பிறவியில் இருக்கிறது. அதை யார் கண்டார்கள்? அதனால் அது மறைந்து இருக்கிறது. எப்படி வேர் மறைந்து இருக்கிறதோ அப்படி நம்மளுடைய பிறவிகள், நம்மளுடைய வினைகள் எல்லாம் முன் பிறவியில் பயனாக இப்பொழுது நாம் பிறந்திருக்கிறோம். இரு வினைகள், இரு வினைகளுக்கு நேராக இங்கு வேர் இருக்கிறது. இப்பொழுது என்ன? இடர் முளைகளே முளைத்து வளர். இப்பொழுது என்ன? அந்த மரத்தில் அந்த வேர் வந்திருக்கிறதே, அதிலிருந்து முளை வருகிறது. அந்த முளை எதற்கு நிகராக? நமக்கு இடர்கள், நமக்கு துன்பங்கள். இடர் முளைகளே முளைத்து வளர். துன்பம் என்ற முளைகள் முளைக்க வளர்ந்து நாமும் வளர்கிறோம். வளர வளர நமக்கு துன்பங்கள் பெருகுகின்றன. இந்த பக்கம் என்ன இருக்கிறது? மரம் ஆகப்போகிற செடி இருக்கிறது. அது வேர் பிடித்து விட்டாகிவிட்டது. இப்பொழுது பூமிக்கு மேலே அது முளை வருகிறது. முதலாக முளை வருகிறது.
மாயை எனும் உலவையே பனைத்து, பொய்த்தோற்ற உணர்ச்சிகளை மாயை என்று கூறுவோம். அந்த பொய்த்தோற்ற உணர்ச்சிகள் என்ற கிளைகள், இப்பொழுது இங்கு மரம் வரப்போகிறது அல்லவா, அது வளர்ந்து கிளைகள் வந்துவிட்டன. அந்த கிளைகளுக்கு நிகராக இந்த பக்கம் நாம் இருக்கிறோமே. முதலில் வினைகள் இருந்தது, முதலில் எழுபிறவி இருந்தது, பிறகு வினைகள் இருந்தது, வினைகளுக்கு பிறகு துயர்கள் இருந்தது. துயர்கள் இப்பொழுது என்ன ஆயிற்று? மாயை. மாயை எனும் உலவையே பனைத்து, மாயை எனும் அந்த பொய்த்தோற்றம் இருக்கிறதே, அந்த உணர்ச்சிகள் வருகிறது. அந்த உணர்ச்சிகள் என்ற கிளைகள், இந்த பக்கம் கிளைகள், விரக குழையே குழைத்து. அதற்கு பிறகு என்ன, மனிதனிடத்தில் காமம் என்ற உணர்வு வருகிறது. இந்த பகுதியில் இப்பொழுது கிளைகள் வந்து விட்டதல்லவா, ஒரு மரமாக நிற்கிறது, கிளைகள் வந்து விட்டது, அதில் தளிர்கள் வருகின்றன. இலைகளுக்கு முன்னால் செந்தளிர்கள் இருக்குமே, அதுதான். அதை இந்த இடத்தில் காமமாக இருக்கு. மனிதனுக்கு என்ன இருக்கிறது? முதலில் வேறாக இருந்தது மரத்திற்கு, அது வினைகளாக இருந்தது. பிறகு அது கிளைகளா, முதலில் வேறாக இருந்தது, பிறகு முளைகளாக இருந்தது, முளைகளாக இருந்தது, இடர்களாக இருந்தது. இந்த பக்கம் மாயையாக இருந்தது மனிதனுக்கு, அது இந்த பக்கம் என்னவாக ஆகித்து, அது கிளைகளாக இருந்தது. கிளைகளிலிருந்து இப்பொழுது என்ன தோன்றுகிறது? கிளைகளிலிருந்து தளிர்கள். தளிர்கள் எதற்கு எதிராக இருக்கிறது? காமத்திற்கு எதிராக இருக்கிறது. காமம் என்ற தளிர்கள் தளிர் விட்டு இருள் இலைகளே, அந்த தளிர் தான் விட்டிருக்கிறது. இப்பொழுது இலைகள் விடவில்லை. இப்பொழுது அந்த மரத்தில் என்ன தோன்றுகிறது? அந்த இலைகள், இருள் இலைகள் தழைத்து மிக நீளும். அதாவது அந்த தளிர்கள் இருந்ததே, இப்பொழுது அது இலைகளாக மாறிவிட்டது. இங்கு என்ன ஆயிற்று? இந்த உணர்ச்சிகள் எல்லாம் இருந்ததே இப்பொழுது அஞ்ஞானம் நிறைந்து விட்டது. இருள் என்று கூறுகிறார். அஞ்ஞானம் என்ற இலைகள் செழிப்புடன் தழைத்து மிகப்பெரியதாக இந்த மரம் வளர்ந்து விட்டது. நாமும் மிகப்பெரியவராக வளர்ந்து விட்டோம். வளர்ந்த பிறகு என்ன ஆகும்? பழுத்த பழமாக ஆகி இழவு நனையே பிடித்து கேடு என்னும் மலர் மொட்டுக்கள் அரும்பி விட்டது. இங்கு மரத்தில் என்ன ஆகிறது? மொட்டுக்கள், மலர் மொட்டுக்கள் அரும்புகிறது. இங்கு கேடு விளைகிறது. மரண பழமே பழுத்து, மொட்டுக்கள் வந்தவுடன், மலர்கள் வந்தவுடன் காய் வரும். காயை கூறவில்லை, நேரே பழமாக கூறுகிறார். அந்த பழம்தான் நமக்கு மரணம். மரண பழமே பழுத்து, இறப்பு என்னும் பழம் பழுத்து. ஆக மனிதனுக்கும் மரத்துக்கும் அவர் இணைக்கிறார். எப்படி அழகாக இணைக்கிறார். இடையும் உடல் மாமரத்தின் கடைசியில் என்ன ஆகிறது? மரம் முறிந்து விழுகிறது, நாம் இறந்து விடுகிறோம். அழிந்து போகின்ற உடல் என்னும் மாமரத்தின் அருநீழல் இசையில் விழ, அருமையான நிழல் அதன் தன்மையும் பண்பும் இழந்து வீழ்ந்து போக, ஆத பத்தி அழியும் முன்னமே எனக்கு உடல் என்னும் நிழல் தரும் மாமரக்குடை அழிந்து போகும் முன்னாலேயே இனியதொரு போதகத்தை அருள்வாயே, இனிமையான ஒப்பற்ற உபதேசம் எனக்கு தருவாயே என்று கூறுகிறார். இப்பொழுது வரலாறு கூறுகிறார், தக்ஷனை பற்றி கூறுகிறார். வழுவு நெறி பேசு தக்ஷன், தவறான வழியே பேசும் தக்ஷன் இசையும் மகசாலையுற்ற அமைத்த இந்த யாகசாலைக்கு சென்ற மதி, இரவி, தேவர், வஜ்ரப்படையாளி. மதி என்றால் யார்? சந்திரன். இரவி என்றால் சூரியன், தேவர்கள். வஜ்ரப்படையாளி, வஜ்ரத்தை வஜ்ரப்படை என்றால் என்ன? வஜ்ரப்படை படை என்றால் அந்த வஜ்ராயுத படையை கையில் வைத்திருப்பவன் இந்திரன். மலர் கமல யோனி, திருமாலின் நாபி கமலத்திலிருந்து தோன்றிய பிரம்மா. சக்கரவளை மருவு பாணி, சக்கரமும் சங்கும் கையில் ஏந்திய திருமால். இவர்கள் யாவரும் அந்த யாகத்திற்கு சென்றிருக்கிறார்கள். விக்ரமறைய இவர்களெல்லாம் இவர்களுடைய சக்தியும் பராக்கிரமங்களும் மறைந்து போகும்படி ஒடுங்கும்படி எதிர்வீர உக்ரர் புதல்வோனே, அவர்களை எதிர்த்து அடக்கிய வீர உக்ரமூர்த்தியாம் சிவபெருமானின் மகனே. வீரபத்ரனாக அவதரித்தார். வீரபத்ரனாக தன் அம்சத்திலிருந்து உண்டு பண்ணினார். அழகிய கலாப கற்றை விகட மயிலேறி, அழகான தோகை கூட்டத்தை உடைய எழிலான மயிலின் மீதேறி 8 அச்சலமிசை வாகையிட்டு வரும் வேலா, 8 மலைகளையும் வெற்றி கொண்டானாம் முருகன். வாகையிட்டு வலம் வரம் வேரா என்றால் வெற்றி கொண்டு வலம் வந்தான். அடல் அசுரர் சேனை கிட்ட, அடல் என்றால் வலிமை, வலிமை வாய்ந்த அசுரர்களின் சேனை முழுதும் கெட்டு மடியுமாறு, அழிந்து பட்டு மடியுமாறு, முறிய மிக மோதி வெட்டி முறியும்படியாக மிகவும் பலமாக தாக்கி அவர்களை வெட்டி அழித்து அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே. அமரர்களே அவன் சிறை விட்டிருந்தான். யாவரையும் இந்த சூரபத்மன் சிறைக்குள் அடைத்திருந்தான். அவர்களை எல்லாம் மீட்டு தந்தான் முருகன். அழிந்து போகும் முன்னே எனக்கு முருகா, நான் அழிந்து போகும் முன்னே, அதாவது மரண பழமே பழுத்து நான் அழிந்து போய்விடுவேன், அதற்கு முன்னேயே எனக்கு உபதேசம் ஒழிந்து அருள்வாயாக என்று கூறுகிறார். மனிதர்கள் எடுக்கும் 7 பிறவிகளை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு மரத்திற்கும் ஒரு மாமரத்திற்கும் ஒரு மனிதனுக்கும் ஒப்புமை செய்திருக்கிறார். ஏன் மாமரத்தை தேர்ந்தெடுக்கிறார் என்று தெரியவில்லை. சூரனும் மாமரமாகத்தானே நின்றான், அதனாலோ என்னவோ. அதனால் 7 பிறவி நீருடைய நிலத்திற்கு ஒப்பிட்டிருக்கிறார். நல்வினை தீவினை இப்படி அவர் கூறியதை நாம் பார்த்தோம். பட்டினத்தாரும் இப்படியே குறிப்பிட்டிருக்கிறார். யானென பெரிய நச்சு மாமரம் நனி மிகு முனைத்து பொய்யென கவடுகள் போக்கி செய்யும் பாவ பற்றழை பரப்பி பூவென கொடுமை அரும்பி கடுமை மலர்ந்து துன்ப பல் காய் தூக்கி பின்பு மரணம் பழுத்து நரகிடை வீழ்ந்து தமக்கும் பிறர்க்கும் உதவுவது இமைப்பிற்கழியும் இயற்கையோ படைத்தே என்று கூறுகிறார். வழுவு நெறி பேசு தக்ஷன் என்று கூறுகிறார். இந்த தக்ஷனுக்கு பிறந்த 60 பெண்களில் சதியும் ஒருத்தி. இந்த சதி என்ன செய்தாள்? ஈஸ்வரனை மணந்தாள். ஈஸ்வரன் தனக்கு மருமகனாக ஆகினதில் அவனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மகிழ்ச்சி அடைந்தான். இந்த சம்பந்தத்தின் மூலம் தேவர்களுக்கு மேலான ஒரு பதவியை அடைந்து விட்டோம், மேலாக இருக்கிறோம் என்று அவனுக்கு ஒரு கர்வம் வந்து விட்டது. கர்வம் பிறந்தது. சிவபெருமானுக்கும் தக்ஷனுக்கும் என்ன ஆயிற்று? இதனால் வேற்றுமை விளைந்தது. ஈஸ்வரன் தன்னை விட தாழ்ந்தவன் என்று நிரூபிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான் இந்த தக்ஷன். தன் பெண்ணை கொடுத்திருக்கிறோம் அல்லவா, அவன் மாப்பிள்ளை அல்லவா, மரியாதை கொடுக்க வேண்டுமானால் மரியாதை கொடுக்க கூடாது, அவன் என்னை விட தாழ்ந்தவன் என்று எல்லோருக்கும் நிரூபிக்கிறேன் என்று என்ன செய்தான்? எல்லா தேவர்களுக்கும் ஒரு யாகம் செய்ய நினைத்தான். எல்லா தேவர்களுக்கும் அழைப்பு விடுத்தான். அப்போ இப்பொழுதுதானே பார்த்தோம் யார் யாரை அவன் கூப்பிட்டான். மதி, ரவி, தேவர், வஜ்ரப்படையாளி, மலர் கமல யோனி, சக்கரவளை மருவு பாணி என்று அவர்கள் எல்லோரும் போனார்கள். சூரியன் கூட போனான். அப்படி எல்லோரையும் அழைத்தான் அவன். அழைப்பு விடுத்தான். அழைப்பு விடுத்தால் தான் போவார்கள். அழைப்பு விடுத்தான். ஆனால் இந்த சிவபெருமானுக்கும் இந்த சதிதேவி இருக்கிறாளே, அவளுக்கும் அழைப்பு விடுக்கவில்லை. அதனால் சதி என்ன செய்தாள்? சரி நான் போகிறேன் என்று சொன்னாள். சிவபிரான் தடுத்தான், நீ போகாதே, அது இழுக்கு, நம்மை மதிக்காதவர் வீட்டிற்கு போகக்கூடாது என்று. அதையும் மீறி அவள் போனாள். இருந்தாலும் அவளை அங்கு தக்ஷன் மதிக்கவே இல்லை. அதனால் அவள் கோபமடைந்து என்ன செய்தாள்? அந்த யாக குண்டம் இருக்கிறதே அதில் விழுந்து உயிர் விட்டாள். இதை அறிந்த சிவபெருமான் என்ன செய்தார்? தன்னிடமிருந்து அந்த வீரபத்ரனை உண்டு பண்ணினார். எதற்காக? தன்னையும் மீறி இந்த தேவர்கள் அந்த யாகத்திற்கு சென்றார்கள் அல்லவா, அங்கு அவிர்வாகம் இந்த மாப்பிள்ளைக்கு கொடுக்கக்கூடாது என்று எண்ணிய அந்த தக்ஷனுடைய யாகத்திற்கு தேவர்கள் யாவரும் சென்றார்கள். அதனால் அந்த கோபமடைந்து வீரபத்ரன் தோன்றினான் அல்லவா, அவனை யாகசாலைக்கு சென்று யார் யார் சென்றார்களோ அவர்களை எல்லாம் தண்டனை, அவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க வேண்டும், இந்த யாகசாலையே அழித்து விடு, நாசம் செய் என்று அந்த வீரபத்ரனை உண்டாக்கி அவனை தூண்டிவிட்டார் சிவபெருமான். அப்படியாக யாகசாலையை பல விதங்களிலும் அழித்து இந்த வீரபத்ரன் நாசமாக்கினான். மற்ற தேவர்களுக்கும் தண்டனை கொடுத்து தக்ஷனின் தலையையும் துண்டித்து எறிந்தான். பிறகு முனிவர்கள் யாவரும் சிவபெருமானை நாடினார்கள். இவ்வாறு செய்யக்கூடாது, நீ மாப்பிள்ளையாக இருந்து அந்த மாப்பிள்ளையாக இருந்து மாமனாரை இதை போல் அவமானம் செய்யக்கூடாது. உன்னை அவமானம் செய்தால் அதற்காக நீ அவமானம் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. அதனால் யார் யாரை கொன்னார்களோ, இந்த வீரபத்ரன் கொன்னானோ மறுபடியும் அவர்களை உயிர்ப்பித்து தர வேண்டும் என்று கூறியதன் பேரில் உயிர்ப்பித்தான். முனிவர்கள் சிவபெருமானை சரணடைய யாவரும் உயிர் பெற்றார்கள். தக்ஷனும் மீண்டும் அவனுடன் தலையும் மீண்டும் வந்தது என்று கூறுவார்கள். தக்ஷனின் யாகத்தில் கலந்து கொண்ட சூரியன் வீரபத்ரரால் தாக்கப்பட்டு பற்களையும் தன் பலத்தையும் இழந்தான். அந்த சரஸ்வதியையும் தண்டித்தான் என்று கூறப்படுகிறது.
எழு பிறவி நீர் நிலத்தில் இருவினைகள் வேர்பிடித்து இடர் முளைகளே முளைத்து வளர்மாயை. எழு பிறவி நீர் நிலத்தில் இருவினைகள் வேர்பிடித்து இடர் முளைகளே முளைத்து வளர்மாயை. எனும் உலவையே படைத்து விரக குழையே குழைத்து இருள் இலைகளே தழைத்து மிக நீளும். எனும் உலவையே படைத்து விரக குழையே குழைத்து இருள் இலைகளே தழைத்து மிக நீளும். இழவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருநீழல். இழவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருநீழல். இசையில் விழ ஆதபத்தி அழியும் ஊனமே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே. இசையில் விழ ஆதபத்தி அழியும் ஊனமே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே.
வழுவு நெறி பேசு தக்கன் இசையும் மகசாலி உற்ற மதி இரவி தேவர் வஜ்ரபடையாளி. வழுவு நெறி பேசு தக்கன் இசையும் மகசாலி உற்ற மதி இரவி தேவர் வஜ்ரபடையாளி. மலர் கமலயோனி சக்கரவளை மருவு பாணி விக்ரமரைய எதிர் வீர உக்ரர் புதல்வோனே. மலர் கமலயோனி சக்கரவளை மருவு பாணி விக்ரமரைய எதிர் வீர உக்ரர் புதல்வோனே. அழகிய கலாபக்கற்றை விகடமயில் ஏறி எட்டு அச்சலமிசை வாகையிட்டு வருவேலா. அழகிய கலாபக்கற்றை விகடமயில் ஏறி எட்டு அச்சலமிசை வாகையிட்டு வருவேலா. ஆடல் அசுரர் சேனை கெட்டு முறிய மிக மோதி வெட்டி அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே. ஆடல் அசுரர் சேனை கெட்டு முறிய மிக மோதி வெட்டி அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே. எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே.
இப்படி வழுவு நெறி பேசு தக்ஷன் இசையும் மகசாலையுற்ற இவர்களை தேவர்களை தண்டித்தார்கள் என்று இந்த பாடலில் எவ்வளவு அழகாக இந்த வரலாற்றையும் கூறியிருக்கிறார். எப்படி ஒரு மனிதனையும் அந்த ஒரு மாமரத்தையும் இணைத்து அவர் பேசியிருக்கிறார் என்பது தெரிகிறது. நாம் ஒவ்வொரு திருப்புகழையும் இந்த எவ்வளவு கருத்துக்கள் இருக்கிறது என்பதை கண்டு நாம் இன்புற்று அதன்படியே நடந்து முருகனை பிரார்த்தித்தால் நமக்கு துன்பம் வராது, இன்பமாகவே இந்த உலகத்தில் வாழலாம் என்பது நிச்சயம். நன்றி, வணக்கம்.